மிகவும் ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது. உடலின் சக்தி வந்து வெளியேறி விரயமாவதை தடுக்கக்கூடியது அப்படின்னும் சொல்கிறாங்க. அதனால் பெண்கள் கண்டிப்பாக, பெண் குழந்தைகள் வந்து கண்டிப்பாக பொட்டு வைக்கணுன்ற அந்த கலாச்சாரத்தை நாம் இந்து பெண்கள் வந்து தாய் தாய்மார்கள் கண்டிப்பாக அதை வலு வலுப்படுத்தணும், அதை அதை வலியுறுத்தணும். இன்றைக்கு கலாச்சாரத்துக்காக உணவு உணவு உடை எல்லாமே மாறுது. அதனால் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம மறந்துட்டோன்னா வெளிநாட்டில் இருக்க அந்த என்ன அந்த இந்தியா அப்படிங்கிற அந்த இந்தியானாலே நம்ம கலாச்சாரம் தானே. அந்த கலாச்சாரத்தை நாம் மறந்தால் நம்ம வந்து மற்ற நாடுகளிடையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுமையாக தான் மதிக்கப்படுவாங்க. அதுக்காக இல்லைனாலும் நம்முடைய கலாச்சாரத்தை நாம் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற பொட்டு வைப்பது மிகவும் ஆரோக்கியமான நன்மை தரக்கூடியது அப்படிங்கிறத.